மாண்புமிகு அமைச்சர் திரு AnbilMahesh Poyyamozhi அவர்கள் 234 தொகுதிகளுக்கும் செல்லும் பெரும் பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கின்றார். அவ்வரிசையில் இன்று வேடச்சந்தூர், ஒட்டன்சத்திரம், அரவக்குறிச்சி, பவானிசாகர் ஆகிய தொகுதிகளுக்கு நேரடியாக சென்று அங்குள்ள பள்ளிகளில் விரிவான ஆய்வு மேற்கொண்டார். 183வது ஆய்வை சட்டமன்ற உறுப்பினர் திரு காந்திராஜன் அவர்களின் வேடச்சந்தூர் தொகுதியில் இன்று மேற்கொண்டார். வேடச்சந்தூரில் அமைந்துள்ள அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியின் பழுதடைந்த கட்டடங்கள் சீரமைப்பு உள்ளிட்ட அடிப்படை தேவைகளை உடனே நிறைவேற்றி தருமாறு மக்கள் பிரதிநிதிகளிடமும் கல்வித்துறை அலுவலர்களிடமும் எடுத்துரைத்துள்ளார். மாண்புமிகு அமைச்சர் திரு அர சக்கரபாணி அவர்களின் ஒட்டன்சத்திரம் தொகுதியில் 184வது ஆய்வை மேற்கொண்டார். மாணவர்களுக்காக சுகாதார வளாகம் அமைத்துக் கொடுக்கும் முன்னாள் மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் நம்ம ஸ்கூல் நம்ம ஊர் பள்ளி திட்டத்தின் கீழ் வகுப்பறைகள் அமைத்துக் கொடுக்கும் தனியார் நிறுவனங்களுக்கும் நன்றிகள் தெரிவித்துக் கொண்டார். பள்ளி முழுவதும் வைஃபை வசதி, ஒவ்வொரு வகுப்பறையிலும் சிறு நூலகம், விளையாட்டுப் போட்டிகளில் சாதனை படைக்கும் மாணவர்கள் என இப்பள்ளி மிகச்சிறப்பாக செயலாற்றி வருகின்றது என தனது சமூக வலைதளத்தில் குறிப்பிட்டார். சட்டமன்ற உறுப்பினர் திரு இளங்கோ அவர்களின் அரவக்குறிச்சி தொகுதியில் 234/77 ஆய்வு திட்டத்தின் 185வது ஆய்வை மேற்கொண்டார். வேலம்பாடி ஊராட்சி சவுந்தராபுரம் பகுதியில் அமைந்துள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் மேற்கொண்ட ஆய்வின் போது ஆசிரியர்கள் மற்றும் ஊர் மக்களிடமும் கலந்துரையாடி பள்ளி சார்ந்த அவர்களின் கோரிக்கைகளை கேட்டறிந்தார். சட்டமன்ற உறுப்பினர் திரு பன்னாரி அவர்களின் பவானிசாகர் தொகுதிக்குட்பட்ட பனையம்பள்ளி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் விரிவான ஆய்வில் ஈடுபட்டார். சத்துணவு கூடத்தை பார்வையிட்டு பணியாளர்கள் தெரிவித்த இடப்பற்றாக்குறை குறித்த கோரிக்கையின் மீது நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார். நிதி உதவியுடன் அமைக்கப்பட்டுள்ள திறன்மிகு வகுப்பறைகளையும் பார்வையிட்டு மாணவர்களிடம் கலந்துரையாடினார். இத்திட்டத்தின் 186வது ஆய்வாக இந்த ஆய்வு அமைந்தது. எவ்வித முன்னறிவிப்புமின்றி பள்ளிகளுக்கும் நூலகங்களுக்கும் கல்வி அலுவலர்களின் அலுவலகங்களுக்கும் சென்று திடீர் ஆய்வு மேற்கொள்ளும் அமைச்சர் அவர்களின் பணி தொடர்ந்து கொண்டிருக்கிறது. வெறும் ஆய்வாக மட்டுமல்லாமல் அங்கே மாற்றங்களை ஏற்படுத்தி வருகின்றார் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
இந்த டயத்தில் இந்த வயசுல நீங்கள் வந்து பயந்துட்டு உட்காந்துடவே கூடாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஸ்கூலில் வந்து நல்லா ஓடி ஆடி விளையாடி கதை பேசி கிண்டல் அடித்து மண்ணில் விளையாண்டு புரண்டு இப்போ இதுக்கான இடம் தான் இது பள்ளிக்கூடங்கிறது.
மாண்புமிகு அமைச்சர் அவர்களின் பெரும் பயணம் தொடரும்.